Welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்சைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட் மூலம் பார்த்தீங்கன்னா பல சர்வீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வெப்சைட்டில் நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சர்வீசஸ் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி அது வந்து எந்தெந்த வெப்சைட்டில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பட்டா டவுன்லோட் பண்ணதோ இல்லை சிட்டாவோ இது மாதிரி எதனா ஒன்று நம்ம டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா டைரெக்டாக என்ன பண்ணுவோம், ஒருத்தரை பிடிச்சி வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இ சேவை மையத்தில் போயிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணி ஒரு அமௌண்ட் கொடுத்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டு வருவோம். அது வந்து நம்ம ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மக்களுக்கும் ஒரு அரசாங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு மூணாம் நபர் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வெப்சைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் வந்து மோஸ்ட்லி நம்ம நிறைய சர்வீசஸ் இருக்குது, எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் நாமளே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் போயிட்டு டைரெக்டாக வந்து அவங்க கூட கையெழுத்து வாங்கணுன்ற அவசியமே இல்லை. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம பட்டா சீட்டாக அந்த டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். clip.tngovernment.gov போடுங்க. இது காம்பன்சேஷன் லேண்ட் இன்ஃபர்மேஷன் போர்ட்டல்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதுதான் வந்து அவங்க புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற வெப்சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ரூரல் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிட்டா எடுத்துக்கலாம், ஏ ரிஜிஸ்ட்ரு, அப்புறம் இதில் வந்தீங்கன்னா இது வந்து அர்பன் நகர்ப்புறத்துக்கு டிஎஸ்எல்ஆர் எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸு, அதேமாதிரி எஃப்எம்பி எடுத்துக்கலாம். ரெவன்யூ கோர்ட் கேஸ் ஏன்னா அந்த லேண்ட் மேலே எதனா கேசஸ் இருக்கா அந்த மாதிரி இதையும், சிவில் கோர்ட் கேஸ் ஏரியா அந்த மாதிரி இருக்கிறது, அது ஈ அடங்கல், அப்புறம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் டீசல் இந்த டேக்ஸ் பே பண்ணுறது, அப்புறம் வாட்டர் பில்லு, எலக்ட்ரிசிட்டி பில்லு, இந்த மாதிரி எல்லா சர்வீசஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெப்சைட்டில் வந்து கொண்டு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதே வந்து நம்ம ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு பட்டா டவுன்லோட் பண்ணுறதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இன்றைக்கி பட்டா சிட்டா ஓகேங்களா, இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இ சர்வீசஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்னு இருக்குல்ல. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு பட்டாவோ சிட்டாவோ டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணுவோங்க, நம்ம போயிட்டு ஒன்று நமக்கு தெரிஞ்சது உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி வெப்சைட்டில் வந்து நம்மளே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இ சேவை மையத்தில் போயிட்டு தான் வாங்கிட்டு வருவோம். ஸோ அது அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்காக தான் நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோஸ்லாம் உங்க கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பட்டா டவுன்லோட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. பட்டா கிளிக் பண்ணுங்கள். பட்டா கிளிக் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய டிஸ்ட்ரிக் என்னவோ டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிவிடுங்க. டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய கிராமம் என்னவோ கிராமத்தை கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டா எண்ணெய் வச்சு தேடலாம், இல்லை புல எண்ணெய் வச்சு தேடலாம், இல்லை பெயர் வச்சு. அதுக்கடுத்து இப்போ நான் பட்டா எண்ணெய் எக்ஸாம்பிள் கொடுத்துட்றேன். அடுத்து வந்து நிலவகை வந்து ஊரகமாக நத்தமா அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுவோம். நான் ரூரல் கொடுத்துட்றேன். இங்கே வந்து பட்டா நம்பர் கொடுத்துட்றீங்க. பட்டா நம்பர் கொடுத்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் வந்து நான் ஒன்று ஒன்று கொடுத்துட்றேன்.
இப்போ வந்து ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஓடிபி வர வரைக்கும். இந்த முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சிட்டாக டவுன்லோட் பண்ணுற வாட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓடிபி மொபைலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ ஓடிபி வந்துருச்சு, ஒரே செகண்ட். ஸோ ஓடிபி கொடுத்து நீங்கள் சாரி என்ன ஒரே செகண்ட் இருங்க. ஓடிபி கொடுத்துட்டையும் வந்துன்னா உறுதி செய்யுங்க. இப்படி ஓகே, இது மாதிரி ஓடிபி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகேன்னு வந்துடும், சமர்ப்பின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கீழே போயிட்டு சமர்ப்பின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு ஓகேங்களா, உங்களுடைய சிட்டா வந்துடும். எந்த டேட் வந்து இருக்கோ பார்த்தீங்கன்னா இந்த டேட், இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நான் எதுக்குன்னு சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது எந்த டேட்டில் வந்து எப்போ எடுக்கிறோம் அப்படின்றத வரும். நம்ம வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து ஓடிபி கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 8 சிட்டா தான் நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அந்த ரீசனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 சிட்டாவோ இல்லை நிறைய டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி முறையில் பண்ணுறது. இப்போ ஓடிபியே இல்லாமல் எப்படி வந்து நம்ம டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதில் வந்து போகலாம். நம்ம கிளிப் டாட் அப்படின்னு போட்டு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் வரும் பாரு, clip.tn.gov.in இந்த வெப்சைட்டில் தான். இந்த வெப்சைட்டில் போயிட்டு இதில் நிறைய சர்வீசஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கம்ப்ளீட்டடாக இந்த வெப்சைட் வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, இன்னும் ஒரு 2 months ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூரல் ரெக்கார்டை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு சிட்டா வந்து நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறேன். சேம் அங்கே எடுத்த சிட்டா தான். சேம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீப்ரெஸ் பண்ணுங்கள், டக்குன்னு கொஞ்சம் சைட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலக்ட் டிஸ்ட்ரிக்ட்னு வந்துச்சுங்களா, செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துட்டு தருமபுரி கொடுத்துருங்க. உடனே வந்து தாலுக்கா வந்து உங்களுடைய தாலுக்கா என்னவோ கொடுத்துருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சாயத்து, உங்களுடைய வில்லேஜ் அதை செலக்ட் பண்ணிவிட்டு பட்டா நம்பர் கொடுக்குறீங்களா இல்லை சப்டிவிஷன் கொடுக்குறீங்களா என்னென்னு பாருங்கள். சரி, நான் பட்டா நம்பர் தான் கொடுக்குறேன். எக்ஸாம்பிள் வந்து மறுபடியும் ஒரு பட்டா நம்பர் கொடுத்துட்டு கேப்சா வந்து டைப் பண்ணிருங்க, A3XC3 கொடுத்து சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்து யார் டாக்குமெண்ட் எல்லாம் வந்துடும். பிரிண்ட் சிட்டா எக்ஸ்ட்ராக்ட்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டவுன்லோட் ஆயிரும். அதே மாதிரி இது எந்த வெப்சைட்லேருந்து டவுன்லோட் ஆகுதுன்றதையும் பார்த்துக்கலாம். ஸோ இது clip.tnd அந்த வெப்சைட்லேருந்து வருதுன்ட்டு பார்த்துக்கலாம். அதேமாதிரி எப்போ வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம சைன் பண்ண தேவையில்ல, ஒரு பிரிண்ட் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது ஆன்லைன் அப்படின்றதுனால ஓகேங்களா. இப்படி தான் வந்து நம்ம பட்டா சிட்டா டவுன் பண்ணணும். இது மாதிரி வந்து நமக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அர்பன் சிட்டி, இது டிஎஸ்எல்ஆர் டெக்ஸ்டா. இப்போ ஒரு உங்களுடைய நிலத்தினுடைய வரைபடம் எடுக்கணும் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஹெப்எம்பி ஸ்கெட்ச் போட்டு இங்கே போயிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் மறுபடியும் எக்ஸாம்பிளுக்கு நான் பண்ண காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க, தருமபுரி தாலுக்கா செலக்ட் பண்ணிவிடுங்க, உங்களுடைய வில்லேஜும் செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு சர்வே நம்பர் நான் சும்மா ஒரு டெஸ்ட்டுக்காக கொடுக்குறேன். உங்களுடைய கேப்சா கொடுத்துட்டு அண்ட் சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த நிலத்தினுடைய வரைபடம் ஃபுல்லாகவே வந்துடும். ஸோ நம்ம இதை வச்சு நம்மளுடைய நிறைபடத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம அளந்துக்கலாம். நமக்கு தேவையானது நம்மளுடைய மேப் எப்படி போகுது, ரோடு எந்தெந்த இடத்துல போகுது, இந்த வழி இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அப் டு டேட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கரண்ட் டேட் அப்டேட் இருக்கும் அன்னன்னைக்கு கரெக்டாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து ஒரு சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாக வந்து டிஜிட்டல் சிக்னேச்சராக இருக்கும். ஸோ இதை நம்ம எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு போக தேவையில்ல, ஒருத்தர் தேர்ட் பர்சனை வந்து நம்பிட்டு நம்ம வந்து அவங்களுக்காக அமௌண்ட் பே பண்ண தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய சர்வீசஸ் வந்து நம்ம டைரெக்டாக வந்து மக்களே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளிப் டாட் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு. ஸோ எல்லாருமே இந்த வெப்சைட்டை போய்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இது போன்ற விஷயங்களை இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.